அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு எதிராக கெட்டது செய்யக்கூடிய நபர் யார் என்று தெரியாமல் நீங்கள் தவிக்கின்றீர்களா? அவ்வாறு செய்யக்கூடிய அந்த நபர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறாரா, யாராக இருக்கும் என்ற குழப்பம் உங்களுக்கு இருக்கின்றதா? ஆம் என்றால் இந்த காணொளி கண்டிப்பாக அப்பேற்பட்ட நபர்களை உங்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு எதிராக உங்களுக்கே தெரியாமல் கெட்டது செய்து கொண்டு உங்களிடமும் நல்லவர்கள் போல் பழகக்கூடிய நபர்களை மிக எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஒரு பூஜை முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ விடாமல் செய்ய கெட்டது செய்யக்கூடிய நபர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாமல் அதை கண்டுபிடிப்பதற்காக பலவித முயற்சிகள் செய்தும் பலனளிக்காமல் உங்களுக்கு போயிருந்தால், அதை கண்டுபிடிப்பதற்காக நீங்கள் செய்த பலவிதமான முயற்சிகளும் உங்களுக்கு பலன் அளிக்காமல் போயிருந்தால், இந்த முறையில் நீங்கள் எளிதாக அந்த நபர்களை கண்டுபிடிக்க முடியும். அந்த நபர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு கெட்டது செய்பவர் யார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டு அவரிடமிருந்து விலகி அல்லது அவரை விலக்கி வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை தினத்தில் ஒரு பெரிய வெற்றிலை வாங்கி வந்து அதில் எனது எதிரி என்று மஞ்சளை குழைத்து எழுத வேண்டும். எழுதிய பிறகு அந்த மஞ்சள் மேல் குங்குமம் வைத்து அதை முகம் போல் வரைந்து அதன் மேல் கொஞ்சம் பச்சை அரிசி வைத்து அதில் ஒரு தேங்காயில் முழுவதுமாக மஞ்சள் பூசி தேங்காயுடைய கண்கள் இருக்கக்கூடிய பகுதியில் சிகப்பு வைத்து அதன் மேல் புருவம் போல் வரைந்து இந்த அரிசியின் மேல் நிற்க வைக்க வேண்டும். அதன் பிறகு குலதெய்வத்தை மனதில் நினைத்து உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு எளிமையான படையலை வைத்து தூபதீபம் காட்டி பூஜை அறையில் அப்படியே வைத்து விட வேண்டும். பூஜையில் வைத்த படையலில் உள்ள பொருட்களை நீங்களோ உங்கள் குடும்பத்தினரோ யாரும் சாப்பிடக்கூடாது. அதை அப்படியே வைத்துவிட்டு நீங்கள் படுக்க போய்விட வேண்டும்.
அதை அப்படியே வைத்துவிட்டு நீங்கள் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடலாம். இரவில் படுக்கப் போவதற்கு முன்பாக நீங்கள் பூஜை வைத்திருக்கக்கூடிய அந்த அறையில் ஒரு தீபத்தை மெல்லியதாக எரியும்படி வைத்துவிட்டு லேசாக அந்த அறையை சாத்திவிட்டு நீங்கள் படுக்கப் போய்விட வேண்டும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் கண் விழிக்கும் பொழுது உங்களுக்கு கூடவே இருந்து கொண்டு கெடுதல் செய்யக்கூடிய நபர் எவராக இருந்தாலும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உங்களுடைய வீட்டின் வாசற்படியில் வந்து நிற்பதை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய முதல் ஆளாக அந்த கெட்டது செய்யக்கூடிய நபர் இருப்பார். இதை வைத்தே நீங்கள் உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய நபர் யார் என்பதை எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம், வீட்டிற்கு முதல் முதலில் வருபவர்கள் தூரத்து உறவினர்களாகவோ தூரத்து உறவினர்களாகவோ அல்லது எங்கள் வீட்டைச் சார்ந்தவர்களாகவோ இருந்தால் நாம் எப்படி இதை எடுத்துக்கொள்வது என்று. அதற்கும் ஒரு எளிய முறை இருக்கின்றது. அதை பற்றி பின்வரக்கூடிய காணொளிகளில் நாம் பதிவேற்றம் செய்கிறோம். ஆனால் இப்பொழுது இந்த பூஜை முடிந்த பிறகு உங்கள் வீட்டிற்கு எவர் வருகின்றாரோ, குறிப்பாக காலையில் முதன் முதலாக உங்கள் வீட்டின் வாசல் படியில் எவர் வந்து நிற்கிறாரோ அவர்தான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தை வாழ விடாமல் செய்யக்கூடிய கெட்டதுகள் அனைத்தும் செய்யக்கூடிய நபர் என்பதை நீங்கள் எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய நபர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி அவர்கள்தான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கெட்டது செய்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மை மற்றும் தாயத்தும் நம்மிடம் கிடைக்கின்றது. அவற்றை வாங்கி பயன்படுத்தி உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய நபரை கண்டுபிடிக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் அவ்வாறும் கண்டுபிடித்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த பொருட்கள் ஏதாவது தேவை என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி கெட்டது செய்யக்கூடிய எதிரிகள் யார் என்பதை நீங்கள் கண்கூடாக கண்டுபிடிக்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.